மாநில உரிமைகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கும் Tamilnadu முதல்வரை வணங்கி, சகோதரத்துவம் சமத்துவம் என்பது கொள்கை மட்டும் இல்லாமல் தன் வாழ்க்கை முறையாக வாழ்ந்து வரும் எங்கள் இளம் தலைவர் இந்த வாய்ப்பை நல்கிய அன்புமிக்க இளைஞரணி செயலாளர் அவர்களை வணங்கி, கழக முன்னோடிகளும் கழக உடன்பிறப்புகளுக்கும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மனு தர்மத்துக்கும் மருத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம்? திராவிடத்துக்கும் மருத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம்? மனு தர்மம் என்ன பண்ணுச்சு? சமஸ்கிருதம் படிச்சாதான் நீ டாக்டர் ஆகணும்னு சொல்லுச்சு. மனு தர்மம் என்ன சொல்லுச்சு? நீங்க நீட்டு போன்ற தேர்வை நீங்க பாஸ் பண்ணாதான் நீங்க டாக்டர் ஆகணும்னு மனு தர்மம் வந்து திணிக்குது. அப்ப அந்த மனு தர்மத்துக்கு எதிரான அறுவை சிகிச்சை வைத்தியம் வந்து திராவிடம். அந்த திராவிடத்தை உள்வாங்கி அப்போது நீதி கட்சி சமஸ்கிருதம் படித்தா மட்டும்தான் மருத்துவமாக என்ற சட்டத்தை ரத்து பண்ணாங்க. இன்னைக்கு நம்ம இளைஞரணி செயலாளர் அவர்கள் அனிதாக்கு ஒரு வளாகம் அமைத்து அனிதா போன்ற தங்கையோட கண்ணீரை துடைக்கிறதுக்காக இன்னைக்கு மாநில உரிமை மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறாங்க. பெரியார் கிட்டே வருவோம். இதே ஈரோட்ல இதே சேலத்துல பெரியார் ஒரு நகரமன்ற தலைவராக இருந்தார் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல. அப்ப ஒரு காலரா பேரிடர். அந்த காலரா பேரிடர்னா அப்ப இருக்கிற சமூகம் என்ன நினைக்கனா, அம்மன் வந்து ஏறிடுச்சு, அதனாலதான் வயிற்று போக்கு நோய் ஆகுது, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேதி ஆகி உயிரிழந்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, எல்லா உடல்களையும் என்ன பண்றாங்க, சடலங்களையும் கோயிலுக்கு முன்னாடி வச்சிடுறாங்க. அப்ப பெரியார் நகரமன்ற தலைவராக என்ன பண்றாரு, இறங்கி போய் எல்லா சடங்களையும் தண்ணியை தூக்கி அதை அப்புறப்படுத்தி மக்களுக்கு கோயிலுக்கு போய் வைத்தியம் பார்த்து எதனால காலரா வருதுன்னு பெரியார் யோசிக்கிறார். குடியரசு எழுதுறார், ஆத்தோரமா கழுவு நீரும் குடிக்கிற நீரும் நாள தானே உங்களுக்கு காலரா வருது, நான் வந்து என்ன பண்றேன்னா குழா மூலம் தண்ணி கொடுக்கிறேன்னு சொல்லி Tamilnadu டில் முதல் குழா தண்ணீரை உருவாக்கியவர் தந்தை பெரியார். அப்ப குழா போட்டாரு. அப்ப குழா போடும்போது என்ன ஆகுதுன்னா, பட்டியலின மக்கள் காலனி மக்கள் வீட்டு வழியாக குழா வருது. அப்ப ஆதிக்க சாதியர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, எப்படிங்க தண்ணி தீட்டாயிடும், நாங்க எப்படி குடிக்கிறதுன்னு பெரியார் கிட்ட முறையிடுறாங்க. பெரியார் சொன்னாரு, இந்த காலரா நோயோட மோசமான நோய் உன்னோட ஜாதி நோய், நீ காலரா நோயில சாத்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் திட்டத்தை நடைமுறைப்படுத்த என்ற கொள்கை தான் திராவிட கொள்கை. அதாவது சமூக சீர்திருத்தமும் சமூக நீதியும் மருத்துவத்துறையில கொடுத்தாதான் அது கடைநிலை மக்களை போய் சேரும் என்ற கொள்கையை வந்து அண்ணா வழிவகுத்தார். அதன் வழியாக முத்தமிழறிஞர் கலைஞர் மருத்துவத்துறையில் அரசாணைகளை கொடுத்தார். என்ன அரசாணைகள் கொடுத்தாருன்னா, சாமானிய மக்களுக்கு போய் மருத்துவம் சேரணும்னா சாமானிய மக்களை மருத்துவராக்கி அழகு பார்ப்பதுதான் முத்தமிழர்களோட கொள்கை. அதனாலதான் பாத்தீங்கன்னா, நிலத்தை உடமையாரா படிக்கலையா உன் பையனை கூடு டாக்டர் ஆக்குற இன்ஜினியர் ஆக்குறேன். அந்த நிலத்துல தினக்கூலியா இருக்கியா உன் பையனை பெண்ணை கூடு நான் டாக்டர் ஆக்குறேன் இன்ஜினியர் ஆக்குறேன்னு சொல்லி பிற்படுத்தப்பட்டோர் இதை ஒதுக்கீடு, பட்டியல மக்கள் இதை ஒதுக்கீடு, அது மட்டும் இல்ல இஸ்லாமியருக்கு உள்ஒதுக்கீடு, அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு என்று சொல்லி டாக்டர்களையும் செவிலியர்களையும் உருவாக்கிய மருத்துவ கட்டமைப்புனால்தான் இன்னைக்கு Tamilnadu தலை சிறந்த மருத்துவ கட்டமைப்பா இருக்கு. முத்தமிழ் அறிஞர்களோட திட்டங்கள் ஏராளம். கண்ணொளி திட்டம் வச்சு கேட்ராக்ட் சர்ஜரி மாலைக்கண்ணை உழைச்சார். முத்துலட்சுமி அம்மா திட்டத்துல முகப்பேர் தாய் சேய் நிலையத்தை பாதுகாத்தார். தொழுநோய் ஒழிக்கிறதுக்கு நேஷனல் லெப்ரசி ப்ரோக்ராம் கொண்டு வந்து மாநிலத்தை தொழுநோயை அகற்றினார். முட்டுவாத தன்மை இருதய சிகிச்சை நோய்க்காக கண்ணொளி வாழ்வழி திட்டத்தை கொடுத்தார். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை கொடுத்தார். பிறகு மக்களுக்காக விரிந்த கலைஞர் மருத்துவ காப்பீடு திட்டத்தை கொடுத்தார். இதுக்கு கட்டுமானம் வேணும்ல, கலைஞர் திராவிட மாடல் கட்டுமானம் கட்டுது. இன்னைக்கு நம்ம எந்த கட்டுமானம் கட்டிட்டு இருக்கோம்? கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஏழு அரசாங்க பெரு மருத்துவமனைகள், இருநூத்தி நாற்பத்தி ஏழு இடைநிலை மருத்துவமனைகள், ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு சுகாதார ஆரம்ப சுகாதார நிலையங்கள், எட்டாயிரத்தி எழுபத்தி பதிமூணு துணை சுகாதார நிலையங்கள், நானூத்தி பதினாலு நடமாடும் மருத்துவமனைகள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் முப்பத்தி ஆறு அரசாங்க மருத்துவக் கல்லூரிகளை கட்டுமானம் கட்டி இருபதாயிரம் மருத்துவர்களை உருவாக்கி முப்பத்தி எட்டாயிரம் செவிலியர் உருவாக்கிய திராவிட மாடல் அரசு, ஒரு எய்ம்ஸ் கட்ட துப்பு இல்லாத ஒரு அரசு நம்மள வந்து கேள்வி கேட்குது. என்ன கேள்வி கேட்கிறாங்க? அதிகார குவியல்ல, அதிகார குவியல்ல சட்டத்தை போடுறான். என்ன சட்டத்தை போடுறாங்க? நேஷனல் மெடிக்கல் கமிஷன் உருவாக்கி இருக்காங்க. எங்க டெல்லியில இருபத்தஞ்சு அதிகாரிகள் ஒட்டுமொத்த இந்திய நாட்டோட மருத்துவ தலையத்தை எழுதிட்டு இருக்காங்க. ரீசெண்டா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அறிக்கை விட்டுருக்காங்க? ஒரு லட்சம் பேர், ஒரு லட்சம் பேர், நூறு மருத்துவர்கள் ஒரு லட்சம் பேர் இருந்தா அங்க மருத்துவர் கல்லூரி கட்டுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லைன்னு என்று சொன்னோன்னே திராவிட மாடல் முதல்வர் கடிதம் எழுதி அதை தடுத்து நிறுத்தினார். மருத்துவத்தை கூறு போடுறதுக்கு நெக்ஸ்ட் எக்ஸாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு திராவிட மாடல் முதல்வர் குரல் எழுப்பி அதை அகற்றினார். இப்ப நீட்டுக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம், மாநில உரிமைகளுக்காக போராடிட்டு இருக்கோம். நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம் நம்மளோட உறுப்பு மாற்று சிகிச்சை உலக தரத்தில் இருக்குது. உறுப்பு மாற்று சிகிச்சை நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் நம் துர்கா அம்மையார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே இருவரும் உடலை தானம் செய்து வரலாற்று படைத்தது. உடல் தானம் செய்தவர்களுக்கு அரசு மரியாதை கொடுக்கிறது நம்ம அரசு. இப்ப ரெண்டு நாள் முன்னாடி ஒரு கூட்டத்தை கூட்டிருக்காங்க ஒன்றிய அரசு. ஒரு ஒரு வரி ஒரு மொழி மாதிரி ஒரே ஒரு உறுப்பு அப்படின்னு சொல்லி சுழற்சி முறையில தமிழ்நாட்டில் இருக்கிற உறுப்புகள் வந்து பிற மாநிலத்துக்கு போறதுக்கு ஒரு திட்டத்தை தீட்டிட்டு இருக்காங்க. அப்ப என்ன, அதை எதிர்த்து போராட வேண்டிய காலத்து கட்டாயத்தில் இருக்கிறோம் நம்ம. இந்த அபாயத்தை எதிர்த்து போராடுற காலத்து கட்டாயத்தில் இருக்கோம். டிரான்ஸ்டான் என்பது முத்தமிழறிஞர் உருவாக்கின கட்டுமானங்கள் மாற்று உறுப்பு மாற்று சிகிச்சைக்காக. இன்னைக்கு மக்களை தேடிய மருத்துவம் ஒரு கோடி பேரை சேர்ந்துட்டோம். இன்னுயிர் காப்போம் நாத்து திட்டத்துல பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பாதுகாக்கிறோம். பல்வகையான திட்டங்களை தீட்டுறோம். நம்மளை முடக்கிறாங்க, மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க.
அதற்கு எதிர்ப்பாக தான் களம் அமைக்கிறார் நம் இளைஞரணி செயலாளர். கூப்பிடுறார், வாங்க. தீர்மானத்தில் என்ன சொல்றார்? மாநில பட்டியலுக்கு மறுபடியும் கல்வியும் சுகாதாரம் வேண்டும். Restore education and health to the state list. ஆனால் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தில் மாநில பட்டியலில் கல்வி சுகாதாரம் இருந்தது. இன்னைக்கு ஒன்றை ஒத்திசைவு பட்டியல் இருக்கனால சட்டங்களா கொடுத்து அதிகார அதிகார குவியலில் ஈடுபடும் பாஜக அரசை எதிர்த்து நம் இளைஞரணி செயலாளர் நம் மருத்துவ கட்டமைப்பை பாதுகாக்க களம் அமைக்கிறார். மாநில உரிமைகள் முழுமையா நிறைவேற்றி நாளைக்கு கல்வியும் சுகாதாரமும் நம் மாநில பட்டியலுக்கு வந்தா நீங்க என்ன சொல்ற சொல்றது குஜராத் மாடல், யூபி மாடல்ல தாய் இறப்பு சதவீதம், குழந்தை இறப்பு சதவீதம், தடுப்பூசி போடும் சதவீதம், அதிநவீன அறுவை சிகிச்சைகள், டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி மாதிரி உருவாக்கி நம் Tamilnadu கியூபன் மாடலுக்கு, இந்தியாவுக்கு முன்னோடியா இருக்காது Tamilnadu, உலகத்துக்கு முன்னோடியாக அமைக்கும் என்று கூறிக்கொண்டு கோயிலை கட்டுவீங்க, அது கட்டுங்க. நாங்க கட்டிய கோயிலுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், கட்டிய கோயில்களை உரிமையை நிலைநாட்டுவோம், மருத்துவ மருத்துவமனைகளை கட்டி உயிர்களை பாதுகாப்புவோம். ஏன்னா நாங்க ராவணன் இனம், நாங்க திராவிட இனம், நாங்க அசுரர்கள் இனம், கருப்பு சிகப்பு இனம். ஒரு மானமிகு திமுக சுயமரியாதைக்காரன் படையாக இளைஞரணி செயலாளரோட பின் சேர்ந்து மாநில உரிமைகளை வென்றெடுப்போம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.